கூப்பிடாதீங்க, கூப்பிடாதீங்க. எதுக்கு கூப்பிடுறீங்க? நைட்
ஏழு மணி
பெட்ரோல் பெட்ரோல் கொளுத்துவோம்.
பெட்ரோல் வாங்கிட்டு
நான் வரத்துக்கு முன்னாடியே எப்படி தண்ணியை திறக்கலாம்? என்னைய அவமானப்படுத்திட்டாங்க, மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வா என்று பாமக MLA sadhasivam அதிகாரிகள் மீது கோபித்துக் கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.
கர்நாடகாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இதனையடுத்து அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டிய நிலையில் நீர்வளத்துறை அதிகாரிகள் பதினாறு கண் மதகு பகுதியில் சிறப்பு பூஜை செய்து காவிரி அன்னையை மலர் தூவி வழிபட்டனர். அப்போது அங்கு வந்த mettur mla sadhasivam இந்த சிறப்பு பூஜை நடத்துவது தொடர்பாக தனக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே தன்னை புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதனை அடுத்து mla sadhasivam பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு பாமக நிர்வாகிகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டார். அப்போது அதிகாரிகள் தன்னை அவமானப்படுத்தி விட்டதாக கூறி திடீரென தனது சட்டை பட்டன்களை கழற்றி கொண்டு தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சமாதானம் செய்ததை அடுத்து mla sadhasivam தனது கட்சி நிர்வாகிகளுடன் மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகு பகுதியில் காவிரி அன்னைக்கு மரியாதை செய்ய புறப்பட்டார்.
கூப்பிடாதீங்க, கூப்பிடாதீங்க. எதுக்கு கூப்பிடுறீங்க? நைட் பெட்ரோல் பெட்ரோல் கொளுத்துவோம்.
பெட்ரோல் வாங்கிட்டு ஏழு மணி பேசிட்டு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.